எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
2024வது வருடத்தோட டிசம்பர் மாச ராசி பலன் அப்படிங்கிறத தான் நாம பார்க்க போறோம். அதாவது குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்னத்துல பிரதமை திதியில இந்த டிசம்பர் மாசம் அப்படிங்கிறத பிறகுது. இந்த மாசத்துக்கு உண்டான நவ கிரகங்களோட அமைப்பு ராசி மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் மாச தொடக்கத்துல விருச்சிக ராசியில இருக்காரு. 16ஆம் தேதி தனுசு ராசிக்கு போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடகராசியில நீசத்திலே இருக்காரு. மாசம் தொடங்கி 3ஆம் தேதி செவ்வாய் வக்கரம் அடைகிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அது மாதிரி புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. சுக்கிரன் தனுசு ராசியில இருக்காரு. 18ஆம் தேதி மகர ராசிக்கு போறாரு. 10ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்கர நிலை அப்படிங்கிறதுல இருக்காரு. சனி பகவான் கும்பராசிலையும் ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இல்லை முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியில வக்கரத்திலையும் நீசத்திலையும் இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறார். இந்த பார்வையால என்னென்ன நன்மைகள் யார் யாருக்கு கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துருவோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசம் தொடங்கும் போது ராசி அதிபதி கிரகங்களுக்கெல்லாம் ராஜா சூரியன் வந்து உங்களோட ராசிக்கு தன லாபாதிபதியான புதனோட சேர்ந்து நாலாவது வீட்டுல இருக்கார், சுகஸ்தானத்துல இருக்காரு. இங்க புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு யோகமும் செயல்படுது. அப்ப நிறைய புது பொறுப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதோட இந்த புத ஆதித்ய யோகம் இருக்கு அப்படிங்கிறதால பிள்ளைகளோட கல்வி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். வேறு சிம்மராசி மாணவர்களோட கல்வி அப்படிங்கிறதையும் கூட ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மந்த நிலையில இருக்கிற மாணவர்கள் கூட, என் பையனுக்கு எவ்வளோ செலவு பண்றேன், வீட்டில் சொல்லி கொடுக்குறேன், டியூஷன் வைக்கிறோம், ஆனால் 10ஆவது ரேங்கு 5ஆவது ரேங்கு தான் எடுக்கிறான், ரொம்ப மார்க் கம்மியாயிட்டே இருக்கு, என்ன பண்றேன்னு தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்க கூட இப்போ ஒரு 3ஆவது ரேங்கு 4ஆவது ரேங்கு அப்படின்னு முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இதுமாரி கல்வி தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். இப்போ வேற ஒரு நல்ல காலேஜில் சேர்க்கறது, வேற பள்ளிக்கூடத்துக்கு மாத்துறேன் அப்படிங்கிறது, இந்த மாதிரி கல்வி சார்ந்த முடிவுகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுமாரி கொள்கை பிரிப்பு அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரர்களோட வாழ்நாள் லட்சியமே. எதா இருந்தாலும் சரி இதை நான் செஞ்சே தீருவேன், எதா இருந்தாலும் சரி இதை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு எதுலேயுமே ஒரு திடமான முடிவோட இருப்பீங்க. அந்த முடிவுகளை கொஞ்சம் லேசாக தளர்த்திக்கணும். சரி போ, நம்மளுக்கு தான் நேரம் சரியில்லை, இதெல்லாம் விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படின்னு சில விஷயத்துல நீங்கள் இறங்கி போயிடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. இந்த பிரிவாத குணம் அப்படிங்கிறத கொஞ்சம் தளர்த்திங்க. அது மாதிரி ரிஷபராசியில் இருக்கிற குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு 5க்கும் 8க்கும் அதிபதி குரு. அவர் வந்து தொழில்ஸ்தானத்துல வலிமை இருக்கிறார் அப்படிங்கிறது நல்லது இல்லதான். இது வந்து கொஞ்சம் நமக்கு தொழில் ரீதியான பின்னடைவுகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அப்ப 10ல குரு இருக்காரு, கண்டத்துல சனி இருக்காரு அப்படிங்கும்போது நாம கொஞ்சம் தொழில் ரீதியான முடிவுகளை எடுக்கும்போது ஏனோ தானோ என் இஷ்டம், நான் முதல்ல கூப்பிட்டுருக்கேன், என் சௌரியத்துக்கு தான் வேலை செய்வேன் அப்படிங்கிற முடிவுகள்லாம் எடுக்க வேணாம். அதுமாரி வேலை செய்கிற ஆளுங்கள்ட்ட ரொம்ப கோவப்படுவீங்க. ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா புறாவளியே அப்படிங்கிறத எடுக்க இருப்பீங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கோவத்தெல்லாம் குறைச்சிங்க. பெரிய முதலீடுகள் வேண்டாம். மாரி ஒரு முக்கிய முடிவுகள் இருக்கணும்னா நல்ல அனுபவம் மிக்கவர்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க. மற்றவங்க பேச்சு கொஞ்சம் மதிப்பு மரியாதை கொடுத்து நடப்பிப்பீங்கன்னா தொழில் ரீதியாக பின்னடைவுகள் அப்படிங்கிறது இருக்காது. மற்றபடி இந்த குரு பகவானோட வக்கர காலகட்டத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு சம்பாதிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, ஏதோ ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த மாசத்துலேயே. இந்த சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு 4வது வீட்டுக்கும் 9வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய், சுக பாக்கியாதிபதி. அவர் வந்து இந்த மாசத்துல உங்களோட ராசிக்கு 12வது வீட்டுல நீசம் அடைஞ்சிருக்காரு. மாசம் தொடங்கி 3வது நாள் வக்கரம் அப்படிங்கிறத அடைவாரு. அப்ப சுகஸ்தானத்துக்கு அதிபதி வக்கரமுடையறாருன் போது லேசா உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை எட்டி பார்க்கும். அப்ப நம்ம சின்னதா இருக்கும் போதே எதா இருந்தாலும் பார்த்துக்கணும். இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வளர்ப்பவே கூடாது. ஒரு 500 ரூபா செலவுல முடிய போறவே ஒரு 2000 3000 கொண்டு விட்டுரும். அதனால உடல் ரீதியா பிரச்சனை வருது, தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை அப்படின்னா உடனே பாருங்க, அதில் ரொம்ப கவனமா இருக்கணும். அது மாதிரி தாய் தந்தையருக்காகவும் ஒரு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். மற்றபடி வருமானத்துக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது. மாசம் தொடங்கி 3வது நாள் மகர ராசிக்கு சுக்கிரன் போயிடுறார். சனியோட வீட்டுக்கு அவரோட நட்பு கிரகமான சுக்கிரன் போறார். 3க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிரன் இப்ப மகரத்துக்கு போறார் அப்படிங்கும் போது கடன் சுமை குறையும். உங்களுக்கு பெரிய கடன் இருக்கு, இது அதை நினைச்சாலே தூக்கம் இல்லை. மற்ற பிரச்சனை நான் கூட நான் கவலைப்படாம இப்ப எங்கே எவனா என்னை கூப்பிட்டு கொடுத்துரு ஆசை எடுத்து வச்சிருவாரு கேட்டுருவானோ, நம்ம கௌரவம் குறைஞ்சி போயிடுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு இருந்தவங்க, அதுமாரி நகை வச்சிருக்கேன், நோட்டீஸ் வருது, வட்டி தான் கட்டிட்டு இருக்கேன், மூக்கவே முடியல அப்படிங்கிற மனநிலையில இருந்தவங்களுக்குலாம் ஏதோ ஒரு ரூபத்துல பணம் கிடைக்கும். சொல்றியா 10 இடத்துல 10,000 10,000 வாங்கி வச்சிருந்தேன்டா, ஏதோ நண்பன் ஒருத்தான் 1 லட்சம் பணம் ஒருத்தான். இப்போ இந்த அரிகரனை புறான் தேத்திட்டேன், ஒரு ஆளுக்கு தான் பதில் சொன்னோம். அதாவது ஒரே லட்சம் பணத்துக்கு கடனுக்கு 10 பேருக்கு பதில் சொல்லி இருந்திருப்பீங்க. இப்போ 10 பேரையும் கழட்டி விட்டுட்டு ஒரு ஆள்கிட்ட வாங்கி எதை செட்டில் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும். ஏண்டாவது ஒரு தொகை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கடன் சுமை அப்படிங்கிறத குறைக்கும். அதுமாரி சில பேருக்கு பூர்வீக சொத்து மூலியமா இல்லை ஒரு நகை நட்டு விற்பனை மூலமா கொஞ்சம் காசு பணம் கிடைக்கும். சிலருக்கு நகை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் இருக்கு. சில பேருக்கு பயணங்கள் அப்படிங்கிறது பலன் கொடுக்கறதா இருக்கும். தொழில் ரீதியாக ஒரு பயணம், ஒருத்தரை போய் பார்க்க போகிறேன், ஒரு தொழிலுக்கு ஐடியா கேட்கலான்னு இருக்கேன், அப்படி போனால் உங்களோட நீ என்ன நோக்கத்தையா போறீங்களோ அது நிறைவேறணும். அதுமாரி வேலை செய்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு நம்மள அனுப்பி வைப்பாங்க, இதை போய் முடிச்சுட்டு வா, நீ தான் சரியான ஆள் அப்படின்னு. போனோம்னா போகிற காரியம் வெற்றி. அதனால் நமக்கு நல்ல பேரும் கிடைக்கும், அதால் 10 ரூபா வருமானம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். அதனால நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி இந்த செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்கு 12வது வீட்டில் வக்கரம் அடைகிறார் இல்லைங்களா? அவரோட பார்வை ராசிக்கு 3, 6, 7 இந்த 3 வீட்லையும் விழுவுது. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறவர் ஒரு நெருப்பு கிரகம் தான். அவரும் கோபத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் 3வது வீட்டை பார்க்குறாரு அப்படிங்கும் போது கொஞ்சம் சகோதர வர்க்கத்துக்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். தேவையில்லாத அண்ணன் தம்பி உறவுக்குள்ள பங்காளிகளுக்குள்ள மனஸ்தாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க. இந்த மாதிரி எதிராளிகள் 6வது வீட்டையும் அவர் பார்க்குறாரு செவ்வாய். 6க்கு அப்படிங்கிறது கடன், பகை, நோய் இதை குறிக்கக்கூடிய இடம். இதில் அவரோட பார்வை விழுதுங்கிறப்ப இந்த இனங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிருவாரு, கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த 6வது வீட்டில் ஏற்கனவே குரு பார்வையும் இருக்கு அப்படிங்கிறதால ரொம்ப நன்மைகள் அப்படிங்கிறது தான் கிடைக்கும். அப்போ இந்த செவ்வாயோட பார்வை 6ல் விழுகும்போது நகை நட்டை மீட்கலாம், கடனை கொஞ்சம் அடைக்கலாம். இது மாதிரி எதிராளிகள் இருந்தாலும் கூட உங்களோட கோபத்தை பார்த்துட்டு அவங்க மிரண்டு போயிடுவாங்க. சிம்மராசிக்காரர்களோட கோபம் அப்படிங்கிறது ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி தான் இருக்கும் இயல்பாவே. இப்போ அது கூடுதலாகவே இருக்கும். ஒரு எதிரி அப்படின்னு வந்துட்டான்னா அப்படி நீங்கள் திரும்பி பார்த்தா போதும், சும்மா முதுகுக்கு பின்னாடி தான் பேசுவீங்க, நேர்லலாம் வந்து ஏன் பிச்சு போடுவோம் பிச்சு அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட ஒரு உக்கிரத்தை, ஒரு விஸ்வரூபத்தை காமிச்சிருவீங்க. அதனால எதிராளிகள் எல்லாமே உங்ககிட்ட சரணடைஞ்சு போயிடுவாங்க. 7வது வீட்லேயும் செவ்வாய் பார்வை விழுவுது. மனைவியால 10 ரூபா வருமானம் இருக்கு, மனைவிக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வரும். ஒரு வர்ற காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதே நேரத்துல கண்ட சனி அப்படிங்கிறது வலுவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதால ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். கண்ட சனி மேல செவ்வாயோட பார்வை அப்படிங்கிறது விழுவுது. அதனால எந்த ஒரு பொறுப்பையும் யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. ஆஃபீஸில் ஒரு வேலை அப்படின்னா நீ போக முடியல, இன்னொருத்தரை பார்த்து சொல்லியிருக்க, அந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அதுமாரி சொந்தமாக தொழில் போட்டுருக்கேன்னா நீங்கள் தான் கண்ணு நிறுத்தமாக இருக்கணும். தான் வேலைக்கு ஆளுங்க இருக்கானுங்களை பார்த்துப்பானுங்க அப்படிங்கிற மனநிலையில இருந்தீங்கன்னா சின்ன சின்ன நஷ்டம் அப்படிங்கிறவே சந்திக்கக்கூடியது வரும். அப்போ கோவத்தை குறைச்சிக்கிட்டு எதையுமே திட்டமிட்டு நாலு பேர்த்திட்ட ஆலோசனை கேட்டு கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டாலே இவ்வளவு மோசமான காலகட்டத்திலே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. வியாழக்கிழமையில குருவுக்கு நெய் தீபம், சனிக்கிழமையில சனிக்கு எள் தீபம், இதை ஏற்றி வணங்கிட்டு வயதான முதியவர்கள் உங்களால் எங்கே பார்த்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய மாசமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும்.